Hi friends, தை 1ஆம் தேதி, அதாவது தை திருநாள் அன்னைக்கு வந்து நம்ம ஊரில் எப்படியெல்லாம் பொங்கல் வச்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இன்றைக்கி வீட்லையெல்லாம் தனித்தனியாக பொங்கல் எல்லாம் வைக்கலங்க. நம்மளோட விநாயகர் கோயிலுக்கு முன்னாடியே ஒரே பொங்கலாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்பானையில் இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு ஆரம்பித்தாச்சு. நாங்கள் ஆரம்பிக்கும் போதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மணி 8 ஆயிடுச்சுங்க. நைட்டெல்லாம் பிளான் போட்டோம் 6 மணிக்கே வந்து பொங்கல் வச்சிடலாம் அப்படின்ட்டு. நாங்கள் கோலம்லாம் போட்டுட்டு ரெடியாகி வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் 8 மணிக்கு ஆரம்பித்த பொங்கல் 10 மணிக்கு தான் முடிஞ்சுது. பொங்கல் பொங்கி வர்றதுக்காக எல்லாரும் ஒரே ஆவலாக இருந்தாங்க. சூப்பராக பொங்கலும் பொங்கி வந்துருச்சு. கிழக்கு முகமாக பொங்கி வந்ததுனால எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹாப்பி. நம்ம தனித்தனியாக வைக்கிற பொங்கலுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து வைக்கும்போது வந்துட்டு எல்லாத்துக்குமே செம்ம ஹாப்பிங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டு கூட. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பொங்கல் வச்சு முடிக்க வரைக்குமே ஒரு ஜாலியாகவே இருந்துச்சு. நம்ம சந்தோஷப்படுறோமோ இல்லையோ, நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் அதை விட ரொம்ப ஜாலி, பாட்டு ஆட்டம் அப்படின்னு போட்டி அப்படின்னு சொல்லி அந்த நாளே ரொம்பவே கலகலப்பாக போச்சுங்க. இந்த பொங்கலெல்லாம் வச்சு முடிச்சுட்டு நிறைய பிளான் எல்லாம் இருக்குது. அடுத்தது ஓட்டப்பந்தயம், பாட்டிலில் தண்ணி நிரப்புறது, சட்டி உடைக்கிறது அப்படின்னு நிறைய போட்டிகளுக்கு வேறு நம்மளாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. அதெல்லாம் கூட இனிமேல் தான் இந்த பொங்கலெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து தொடங்கணும். ஃபஸ்ட்டு பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணியெல்லாம் முதல்ல ஊற்றி வச்சிட்டோம். பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறமா பாசிப்பயிர் போட்டாச்சு. பாசிப்பயிர் கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் அரிசி போடுவோம். அரிசி போட்டுட்டு அதை அப்படியே வந்துட்டு இந்த ஏலக்காய் நல்லா தேங்காயிலேயே கொட்டி எடுத்துட்டேங்க. நாங்கள் வந்து இங்கே காட்டுக்குள்ளே பொங்கல் வைக்கிறதுனால கோயில் முன்னாடி எது வீட்டிலலாம் வந்து போய் மிக்சியில் அரைக்கிற அளவுக்கு இங்கெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் வந்து வெல்லமெல்லாம் வந்து இந்த மாதிரி கொட்டி எடுத்து வச்சுட்டோம். இந்த பிள்ளையாருக்கு தாங்க வைக்க போகிறேன். இனிமேல் தான் இந்த பிள்ளையாருக்கு இனிமேல் தான் அலங்காரம் பண்ணணும். மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா அழகாக அலங்காரமும் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு பாசிப்பயிரை போட்ட உடனே வந்து நல்லா பொங்கி பொங்கி வருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் மோந்து வச்சுக்கணும். ஒரு போசியில் மோந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அரிசி போட்டதையும் வந்து இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு.
நாங்கள் வந்து 1 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்த அளவுக்கு வந்து 3/4 கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டோம். இது கரெக்டான இனிப்பாக இருந்துச்சு. ரொம்ப இனிப்பாக இல்லாமல் கரெக்டான இனிப்பாகவே இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டுட்டு நெய்யும் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் 1/4 லிட்டர் நெய் அளவுக்கு ஊற்றுனோங்க. பொங்கல் எல்லாம் ரெடி ஆகங்காட்டி வந்து பிள்ளையாருக்கு அழகாக ஒரு கோலமும் போட்டாச்சு. பிள்ளையாருக்கு சிம்பிளாக ஒரு அலங்காரமும் பண்ணியாச்சு. பொங்கல் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா அதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அழகாக ஒரு மஞ்சள் கிழங்கியும் கட்டி விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. இனி வந்து பிள்ளையாருக்கெல்லாம் சூப்பராக ஒரு பூஜையை போட்டுட்டு பொங்கல் எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.